Hello friends, welcome to Velrajan Crime Diaries. ஜென்ரலாக ஒவ்வொரு கிரைம் கேஸை நான் படிக்கும்போதோ இல்லை நீங்கள் என்னோடய வீடியோ பார்க்கும்போதோ ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு விதமான உணர்வு வரும். சில சமயம் அந்த கில்லர் மேலே பயங்கரமாக கோபம் வரும், ச்சே அந்த பொண்ணை போய் இப்படி பண்ணிட்டானே அப்படின்னு. சில சமயம் கொலை செய்யப்பட்ட அந்த விக்டிம் மேலே ஒரு பரிதாபமான உணர்வு வரும், ச்சே இந்த பொண்ணு பாவண்டா இப்படி ஒரு கொடூரமாக கொலை செய்யப்பட்டிருக்காங்களே அப்படின்னு தோணும். சில சமயம் அந்த கேஸை இன்வெஸ்டிகேட் பண்ண மெத்தடை வச்சுட்டு ச்சே போலீஸ் எவ்வளோ சூப்பராக ஒர்க் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நமக்குள்ளேயே பலவிதமான உணர்வு வரும். இன்றைக்கி நான் சொல்ல போகிற இந்த கேஸை நான் படித்து முடிக்கும்போது உண்மையிலே எனக்கு அந்த கிரைம் பண்ணவங்க மேலே அவ்வளோ கோபம் வந்துச்சு. இன்னொரு விதமான உணர்வும் வந்துச்சு, ச்சே அந்த பொண்ணு ரொம்ப பாவம், இன்னும் கொஞ்சம் கவனமாக இருந்திருக்கலாமே அப்படிங்கிற மாதிரி கூட எனக்கு தோணுச்சு. ஆஸ்திரேலியாவில் நர்ஸாக வேலை பார்க்குற ஒரு பெண் தன்னோட வேலை முடிஞ்சு வீட்டுக்கு லேட் நைட் தனியாக வரும்போது அந்த நர்ஸுக்கு நடந்த ஒரு கொடூரமான நிகழ்வை பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கிரைமில் ஒரு டேர்ம் சொல்லுவாங்க, அன்ஃபர்கிவபிள் கிரைம் அப்படின்னு. அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, இவன் ஒரு கொலை பண்ணிட்டான் அப்படின்னா அவனுக்கு மரண தண்டனையே கொடுத்தா கூட இந்த கொலையை நீ பண்ண பத்தியா உன்னை கடைசி வரைக்கும் நான் மன்னிக்கவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட நம்ம எல்லாத்தையும் ரொம்பவே அதிர்ச்சிக்குள்ளாக்க போற ஒரு அன்ஃபர்கிவபிள் கிரைமை பத்தி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போறோம். மேலும் அந்த நர்ஸுக்கு என்ன நடந்தது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி உங்க டைம் டூ செகண்ட்ஸ் எனக்காக ஸ்பெண்ட் பண்ணி இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு நீங்க வழக்கம் போல கொடுக்குற மாதிரி கொடுக்குற ஸ்டார் ரேட்டிங் என்னோட வீடியோவை அடுத்த லெவலுக்கும் வைடர் ஆடியன்ஸ்க்கு எடுத்துட்டு போறதுக்கு ரொம்பவே உதவியா இருக்கும். ஸோ மறக்காம லைக் பண்ணிட்டு ரேட்டிங் கொடுங்க. அதை தவிர இந்த வீடியோவை பெண்கள் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் வேலைக்கு போகிற பெண்களாக இருந்தாலும் சரி, அடிக்கடி ட்ராவல் பண்ணுற பெண்களாக இருந்தாலும் சரி, இல்லை வீட்டில் தனியாக இருக்க பெண்களாக இருந்தாலும் சரி, பெண்கள் பாதுகாப்பு சம்மந்தமாக பல முக்கியமான விஷயங்களை இந்த வீடியோவோட இறுதியில் நான் சொல்ல போகிறேன். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ஆஸ்திரேலியாவில் இருக்க சிட்னிலேருந்து கிட்டத்தட்ட முப்பது மைல் தொலைவில் பிளாக் டவுன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஊர் இருக்கு. அந்த ஊரில் தான் அனிதா காபி அப்படிங்கிற ஒரு பெண் குழந்தை பிறக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் வருஷம். அந்த ஊர்லேயே தன்னோட ஸ்கூல் படிப்பு, காலேஜ் படிப்பு எல்லாத்தையும் முடிச்சதுக்கப்புறம் இவங்க நிறைய கான்டெஸ்ட்ல, அதாவது அழகி போட்டிகளில் கலந்துக்கிட்டு நிறைய பிரைஸ் கூட வாங்கியிருக்காங்க. ஸோ அனிட்டாங்கிற இந்த பெண்மணி அந்த ஏரியாவில் கொஞ்சம் ஃபேமஸ் ஆனவங்க, பார்க்க அழகாக இருப்பாங்க, எல்லாத்துக்கிட்டையும் ரொம்ப இனிமையாக பழகுறதுனால இந்த அனிதா காபியை பிடிக்காதவங்க யாருமே இருக்க முடியாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் வருஷம் இந்த அனிதா தன்னோட நர்சிங் கோர்ஸை முடிச்சுட்டு சிட்னியில் இருக்க ஒரு ஹாஸ்பிட்டலில் நர்ஸாக வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அப்படி அங்கே வேலை பார்க்குற இடத்துல ஜான் அப்படிங்கிற ஒரு நபரை காதலிக்கிறாங்க. அவரும் நர்ஸாக தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இந்த தம்பதிகள் ஒரு ரெண்டு மூணு வருஷம் சந்தோஷமான திருமண வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கும்போது அவங்களுக்குள்ள கொஞ்சம் பிரச்சனை வர ஆரம்பிக்குது. அப்போ ரெண்டு பேருமே என்ன முடிவு பண்றாங்கன்னா, நம்ம இதுக்கு மேலே சேர்ந்து இருந்தோம் அப்படின்னா இந்த உறவு லைஃப் லாங்காக முறிஞ்சு போகிறது கூட வாய்ப்பு இருக்கு. அதனால நம்ம ஒரு இடைப்பட்ட காலத்தில் டெம்பரவரியாக ஒரு பிரேக் எடுத்துக்கலாம். நான் எங்கள் அம்மா வீட்டில் இருக்கேன், நீ தனியாயிரு, கொஞ்ச நாள் இந்த தனிமை நம்மளுக்கு உள்ள இருக்கிற அந்த காதலை திரும்ப அட்டாச் பண்ணும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கிறதுனால ரெண்டு பேரும் ரொம்ப மெச்சூர்டா ஒரு ஃப்ரெண்ட்லியா கையை குலுக்கிட்டு ரெண்டு பேருமே பிரிஞ்சு போறாங்க.
பட் இவங்க சிட்னியில் இருக்க ஒரு ஹாஸ்பிட்டலில் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. பட் இவங்க அம்மா அப்பா இருக்கிற ஊர் அங்கேருந்து இருபத்தஞ்சு மைல் தொலைவில் பிளாக் டவுன் அப்படிங்கிற ஊர். ஸோ இப்போ அனிதா என்ன பண்ணுறாங்க, சிட்னியில் தங்காமல் டெய்லியும் அங்கே ஹாஸ்பிட்டல் போயிட்டு இருபத்தஞ்சு மைல் ட்ரெயினில் தான் டெய்லி வந்துட்டு இந்த பிளாக் டவுன் அப்படிங்கிற ஊருக்கு வந்து அவங்க அம்மா அப்பா கூட இருப்பாங்க. மறுநாள் காலையில் கிளம்பி டியூட்டிக்கு போவாங்க. இப்படி தான் அவங்களோட வாழ்க்கை ஸ்மூத்தாக போயிட்டுருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் வருஷம் பிப்ரவரி மாதம் ரெண்டாம் தேதி மதியம் கரெக்டாக ஒரு மணிக்கு இவங்க ஹாஸ்பிட்டல் டியூட்டி முடியுது. தன்னோட ஃப்ரெண்ட்ஸ் கூட போயிட்டு சிட்னியில் இருக்கிற ஒரு ஹோட்டலில் லஞ்சு சாப்பிட்டு ஈவினிங் கொஞ்ச நேரம் தன்னோட ஃப்ரெண்ட்ஸ் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு ஈவினிங் ட்ரெயினை பிடிச்சி தன்னோட ஊரான பிளாக் டவுனுக்கு போகிறாங்க. ரெகுலராக இவங்களோட லைஃப் எப்படி இருக்கும்னா, இவங்க பிளாக் டவுனுங்கிற அந்த ஊருக்கு ட்ரெயினில் போய் இறங்குவாங்க. அங்கே இறங்குன உடனே ஸ்டேஷனில் ஒரு ஃபோன் இருக்கும். அதை எடுத்து அவங்க அப்பாவுக்கு கால் பண்ணுவாங்க. அவங்க அப்பா வந்து இவங்களை கூட்டிகிட்டு போவார். Because இந்த ரயில்வே ஸ்டேஷன் இருக்கிறது ஊருக்கு கொஞ்சம் ஒதுக்குப்புறமான ஏரியா, அவங்க வீடு இருக்கிறது அங்கேருந்து சில மைல் தொலைவில். ஸோ தனியாக ட்ராவல் பண்ணுறது கஷ்டங்கிறதுனால ஒவ்வொரு நாளும் அவங்க அப்பா வந்து தான் கூட்டிகிட்டு போவார். இன்றைக்கும் வழக்கம் போல் இவங்க அந்த ஸ்டேஷனில் இறங்குறாங்க. அப்போவே லேட் நைட் ஆயிடுது, பதினொன்றரை பன்னெண்டு மணி ஆயிடுது. அவங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணலான்னு போய் பார்க்கும்போது அன்ஃபார்ச்சுனேட்டாக அன்னைக்கு அந்த ஃபோன் ஒர்க் ஆகலை. இப்போ என்ன பண்ணுறதுனே தெரியல. சரி ஓகே, நம்ம மேபி மெயின் ரோடுக்கு போனால் ஏதாவது டாக்ஸி கிடைக்கலாம், இல்லை சில மைல் தொலைவு தானே, நைட் நம்ம நடந்தே போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவு எடுத்துட்டு ஸ்டேஷன்லேருந்து ஒரு பதற்றத்தோடையும் குழப்பமான சூழ்நிலையும் இந்த அனிட்டாங்கிற நர்ஸு தனியாக நடந்து போக ஆரம்பிக்கிறாங்க. பட் இந்த முடிவு அவங்க வாழ்க்கையில எடுத்த எவ்வளவு ஒரு தவறான முடிவு அப்படிங்கிறது இன்னும் சில நிமிடங்கள்ல அவங்களுக்கு தெரிய வருது. அந்த ஸ்டேஷன்ல இருந்து மெயின் ரோடுக்கு போற இடைப்பட்ட தூரம் கொஞ்சம் டெசர்டடா இருக்கும். அந்த ஏரியால அப்படியே பயந்துட்டே நடந்து போறாங்க. ச்சே, இதை தாண்டி நம்ம மெயின் ரோடுக்கு போயிட்டோம்னா சேஃப்டா அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டு அவங்களுக்குள்ள தைரியத்தை வரவழைச்சிட்டு அப்படியே நடந்து போறாங்க. ஃபைனலாக மெயின் ரோடுக்கு வந்துட்டாங்க. மெயின் ரோடுக்கு வந்து பார்த்தவங்களுக்கு இன்னொரு பேரதிர்ச்சி காத்துட்டு இருக்கு. அந்த மெயின் ரோடும் மயான அமைதியாக இருக்கு. இதில் நடந்து போகிறதே சேஃபா அப்படிங்கிற ஒரு குழப்பமான சூழ்நிலை அவங்களுக்கு வரும்போது அந்த பக்கம் ஒயிட் கலரில் ஒரு கார் வந்துட்டு இருக்கு. ஜென்ரலாக இந்த மாதிரி டெசர்டடாக இருக்கும்போது யாரோ ஒருத்தவங்க காரில் கிராஸ் பண்ணி போகும்போது நம்மளுக்கு ஒரு ஹாப்பியாக இருக்கும், ஒரு சேஃபாக இருக்கும். ஓகே, ஏதோ ஒரு ஆள் நடமாட்டம் இருக்குது அப்படின்ட்டு அந்த கார் இவங்களை கிராஸ் பண்ணி போக விட்டு இவங்களும் கொஞ்சம் தைரியத்தை வரவழைச்சிட்டு அந்த மெயின் ரோடில் மெதுவாக நடந்து போகும்போது இவங்களை கிராஸ் பண்ணி போன அந்த ஒயிட் கார் ஒரு செகண்ட் நிற்குது. திரும்ப அப்படியே ரிவர்ஸில் வந்து அனிட்டாங்கிற இந்த பெண்மணி கிட்ட நிற்குது. அந்த காருக்குள்ளே இருந்த நபர்களை பார்க்கும்போதே அனிட்டாக்கு தெரிஞ்சு போச்சு அவங்க எவ்வளவு கொடூரமானவங்கன்னு. சின்ன சின்னதாக ஒரு அஞ்சு பசங்க, ஒரு பதினெட்டுலேருந்து இருபத்தஞ்சு வயசுக்குள்ள இருக்க அஞ்சு பசங்க ஃபுல்லாக ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டுட்டு கத்தி கூச்சலிட்டுட்டு இருக்காங்க. அனிட்டா கிட்ட வந்து காரை நிற்க விட்டு திடீர்னு அந்த காரோட கதவுகள் திறக்கப்படுது.
ஒரு நொடி கூட தாமதிக்காம அந்த காருக்குள்ள அந்த அஞ்சு பேர்ல ரெண்டு பேர் அனிட்டாவை அப்படியே கிராப் பண்ணி காருக்குள்ள தூக்கி போட்டுட்டு கண் இமைக்கும் நேரத்துல அந்த கார் அந்த ஏரியாவை விட்டு பறந்து போகுது. அனிட்டா கடத்தப்பட்டப்போ என்னதான் இந்த ஏரியா மயான அமைதியா நிசப்தமா இருந்தா கூட இவங்க கடத்தப்பட்ட இடத்துல பக்கத்துல ஒரு அப்பார்ட்மெண்ட் இருக்கு. அங்க பால்கனிலேருந்து ஒரு ஃபேமிலி மெம்பர்ஸ் இந்த கடத்தலை பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு அம்மா தன்னோட பதிமூணு வயசு பையன், இன்னொரு சின்ன குழந்தையோட தன்னோட மூத்த பையன் வேலைக்கு போயிட்டு வர்றதுக்காக அவன் ஏன் இன்னும் வரலன்னு சொல்லிட்டு பால்கனில நின்று வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப திடீர்னு ஒரு பெண்ணோட கூச்சல்ஸ் போடுற சத்தம் கேட்க விட்டு எட்டி பார்க்குறாங்க. ஸோ இந்த பெண்ணை காருக்குள்ள வச்சு கடத்திட்டு போனதை அந்த பெண்மணி நேராக பார்க்குறாங்க. உடனே இந்த பதிமூணு வயசு பையன் இங்க நடந்ததை பத்தி போலீஸுக்கு தகவல் சொல்றான். அடுத்த பத்து நிமிஷத்துக்குள்ளே இந்த பெண்ணோட மூத்த பையன் வேலைக்கு போனவன் திரும்ப கார்ல வர்றான். அவன்கிட்ட நடந்ததை சொல்ல விட்டு மேபி அந்த பெண்ணுக்கு நான் உதவி செய்யறேன்னு சொல்லிட்டு அந்த பையனும் காரை எடுத்துட்டு ஒயிட் கலர் கார்ல தான் இந்த பெண்ணை கடத்திட்டு போயிட்டாங்க, கொஞ்சம் தூரம் போய் நான் தேடி பார்க்குறேன்னு அவனும் சில கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் ஃபுல்லாக தேடி பார்க்குறான். பட் எங்கேயுமே அந்த ஒயிட் கலர் காரையும் கண்டுபிடிக்க முடியல, அந்த பெண்ணையும் கண்டுபிடிக்க முடியல. சரி ஓகே, போலீஸ் கிட்ட சொல்லியாச்சு, இனிமேல் இதை அவங்க பார்த்துப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையனும் திரும்ப வீட்டுக்கு வந்துடுறான். இப்போ போலீஸ் இந்த கடத்தப்பட்ட பெண் யாருன்னு வலை வீசி தேட ஆரம்பிக்கிறாங்க. காருக்குள்ள இந்த மாதிரி ஒரு அஞ்சு கிரிமினல்ஸ்க்கு இடையில ஒரு சின்ன பெண் மாட்டிக்கிட்டு இருக்கும்போது அந்த அனிட்டாங்கிற பெண்ணோட மனநிலை எப்படி இருக்கும்? அந்த பெண் ஒரு அச்ச உணர்வோடையும் ஒரு உயிர் பயத்தோடையும் இருக்கும்போது இந்த அஞ்சு கிரிமினலை சேர்ந்த ரெண்டு பேர் என்ன சொல்றான் அந்த பெண் கிட்ட, ஃபர்ஸ்ட் உன்னோட ட்ரெஸ்ஸை ரிமூவ் பண்ணுன்னு சொல்லும்போது அந்த பெண் முடியவே முடியாதுன்னு சொல்றாங்க. உடனே ரெண்டு பேர் அந்த பெண்ணோட மூஞ்சில இப்படி குத்துறாங்க. பயங்கரமா அவங்களுக்கு காயம் ஏற்படுது. கத்தி கதறி அழுகுறாங்க. திரும்பவும் சொல்றாங்க, அந்த பெண் முடியாதுன்னு சொல்றாங்க. அப்பவும் திரும்ப அடிக்கிறாங்க. நீ என்ன முடியாதுன்னு சொல்றது, நாங்க பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காரோட பேக் சீட்ல வச்சு அந்த அஞ்சு பேர்ல ரெண்டு பேர் இந்த அனிட்டாங்கிற பெண்கிட்ட பல முறை தவறா நடந்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஊருக்கு ஒதுக்குப்புறமான ஒரு ஏரியாவுக்கு கூட்டிட்டு போயிட்டு அங்க இருக்கிற ஒரு டெசர்டட் ஏரியால வச்சு இந்த அஞ்சு பேரும் பல முறை அந்த பெண்கிட்ட தவறா நடக்கிறாங்க. சில மணி நேரம் இந்த பாலியல் வன்கொடுமை போயிட்டு இருக்கு. அதுக்கப்புறமும் அந்த பெண்ணை திரும்ப காருக்குள்ள வச்சுட்டு இன்னமும் சில மைல் தூரம் ஊருக்கு ஒதுக்குப்புறமா இருக்க ஒரு இடத்துக்கு கூட்டி போயிட்டு அங்க ஒரு மாட்டு பண்ணை இருக்கு. அந்த மாட்டு பண்ணையில நைட்டு யாருமே இல்லாம நிசப்தமா அமைதியா இருக்கும்போது அந்த மாட்டு பண்ணைக்கு உள்ள போறதுக்கு ஒரு இரும்பு கம்பியிலான வேலி போட்டிருக்காங்க. அந்த வேலியில இந்த அனிட்டாங்கிற பெண்மணியை தர தரன்னு இழுத்துட்டு போறாங்க. அந்த வேலியோட கம்பிகள்லாம் பட்டு அனிட்டாவோட உடம்புல பல இடங்கள்ல காயம் ஏற்படுது. பலமுறை பாலியல் வன்கொடுமை பண்ணதிலே அவங்க உடம்புல பல இடங்கள்ல இருந்து ரத்தம் கசிய ஆரம்பிக்குது. அவங்களுக்கு பாதி சுயநினைவு தான் இருக்கு. உடம்புல எங்க பார்த்தாலும் காயமா இருக்கு. அப்படி இருந்தா கூட இந்த அஞ்சு மனித மிருகங்களும் விடாம அனிட்டாவை அந்த மாட்டு பண்ணைகளை கூட்டிட்டு போயிட்டு திரும்பவும் சில மணி நேரம் அவங்க சுயநினைவோட இருக்காங்களா இல்லையா அப்படிங்கிறது தெரியாமையே இந்த அஞ்சு பேரும் பல மணி நேரம் பாலியல் வன்கொடுமை பண்றாங்க. ஒரு ஸ்டேஜ்ல அவங்களுக்கு தேவையான எல்லா வேலையும் முடிச்சுக்கிட்டாங்க. அனிட்டாவோட பர்ஸ்ல இருந்து நிறைய பணங்களையும் திருடிக்கிட்டாங்க. அவங்களோட பர்ஸையும் எந்த எவிடன்ஸையும் விட்டுட்டு போகக்கூடாதுன்னு அதையும் திருடி வச்சுக்கிட்டாங்க.
இப்போ அந்த அனிட்டாங்கிற பெண்ணோட உடம்புல கொஞ்சம் மட்டும் உயிர் இருக்கு. இப்போ அந்த அஞ்சு பேரும் டிஸ்கஸ் பண்றாங்க, இவளை என்ன பண்ணலாம் அப்படிங்கிறாங்க. அந்த அஞ்சு பேர்ல ஒருத்தன் சொல்றான், இந்த பெண்ணை நீ இப்படியே விட்டேன்னா நம்ம யாரு என்னன்னு நாளைக்கு போலீஸ்ல போய் காட்டி கொடுத்துருவா, பேசாம அவளை முடிச்சிரு அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது அந்த கூட்டத்துக்கு தலைவர் மாதிரி இருக்க ஒருத்தன் என்ன பண்றான், சரி ஓகே நல்ல டிசிஷன் தான் முடிச்சிடலான்னு தான் பைக்குள்ள வச்சிருந்த ஒரு கத்தியை எடுத்து இந்த அனிட்டாங்கிற பெண்மணியோட கழுத்து பகுதியில் ஆழமா கட் பண்ணதுல தன்னோட உயிர் பிரிய போது தன்னோட கழுத்துல யாரோ கட் பண்றாங்க அப்படிங்கிறத உணரக்கூடிய சுயநினைவு கூட இல்லாம இருக்கிற அந்த பெண்மணியோட கழுத்து பகுதியிலேருந்து ரத்தங்கள் வழிய ஆரம்பிக்குது. சிறிது நேரத்திலேயே மயக்கமாயி அவங்களோட உயிர் அந்த மாட்டு பண்ணையிலேயே பிரிஞ்சு போயிருது. இதுக்கப்புறம் இந்த அஞ்சு பேரும் இந்த அனிட்டாக்கு சொந்தமான பர்ஸை எடுத்துட்டு அதுக்குள்ள இருக்க பணத்தை திருடி இவங்க காருக்கு பெட்ரோல் போட்டுட்டு அவங்களுக்கு சொந்தமான நிறைய பொருட்களை எல்லாத்தையும் ஒரு இடத்துல வச்சு நெருப்புல கொளுத்திட்டு அந்த இடத்தை விட்டு இந்த அஞ்சு பேரும் எஸ்கேப் ஆயிறாங்க. அனிதா கொலை செய்யப்பட்ட மறுநாள் இந்த மாட்டு பண்ணையோட ஓனர் வழக்கம் போல தன்னோட மாடுகளை பராமரிக்கிறதுக்காக வரும்போது அந்த மாடுகளோட பிஹேவியர் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கிறத பாக்குறாரு. அந்த மாடுகள் திடீர்னு கொஞ்சம் அச்சப்படுற மாதிரியும் வித்தியாசமான சத்தம் எழுப்புறதை வச்சு பார்த்துக்கிட்டு என்னடா இது, இந்த மாடுகள் ஏன் இவ்வளவு வித்தியாசமா பிஹேவ் பண்ணுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக அந்த மாட்டு பண்ணைக்கு உள்ள போய் பார்க்கும்போது அங்க இந்த பெண்ணோட சடலத்தை பார்த்த அந்த நபர் உடனே போலீஸுக்கு இதை பத்தி தகவல் சொல்றாரு. போலீஸ் உடனே இந்த அனிட்டாவோட உடலை கைப்பற்றி அதை பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைக்கிறாங்க. இந்த பெண்ணோட உடலை பிரேத பரிசோதனை பண்ணி பார்த்த டாக்டர் என்ன சொல்றாங்கன்னா, இந்த பெண்ணோட உடம்புல எலும்பு முறிவுகள் இல்லாத இடமே இல்லைங்கிறாங்க. கன்னத்திலையும் மூக்கிலையும் இந்த தலைப்பகுதியிலையும் கழுத்து பகுதியிலையும் கைகள் கால்கள் எங்க பார்த்தாலும் எலும்பு முறிவு, எங்க பார்த்தாலும் காயங்கள், எங்க பார்த்தாலும் ரத்தங்கள், அந்த பெண்ணோட அந்தரங்க உறுப்பை சிதைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதை பார்க்கும்போதே தெரியுது, பல முறை பல நபர்கள் பல மணி நேரம் இந்த பெண்ணை பாலியல் வன்கொடுமை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத டாக்டர் உறுதி செய்றாங்க. பட் இந்த டயத்துல முந்தின நாள் வேலைக்கு போன தன்னோட பெண் ஏன் இன்னும் வீட்டுக்கு வரல அப்படிங்கிற ஒரு டவுட் அவங்க அப்பா அம்மாவுக்கு வருது. பட் சில சமயம் இந்த நர்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா கண்டினியூஸாக நைட் டியூட்டியும் பார்த்துட்டு மறுநாள் தான் வருவாங்க. சரி ஓகே மறுநாள் வருவா அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் அதை பற்றி பெருசாக எடுத்துக்கல. பட் மறுநாள் காலையில் ஹாஸ்பிட்டல்லேருந்து இந்த அனிட்டாவோட அப்பா அம்மாவுக்கு ஒரு ஃபோன் வருது. என்னாச்சு இன்னைக்கு உங்கள் பொண்ணு வேலைக்கு வரலையேன்னு சொல்லும் போதான் இவங்களுக்கு தெரியுது தன்னோட பொண்ணு மிஸ் ஆயிருக்கா, ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்குன்னு. அதுக்கப்புறம் மறுநாள் காலையில தான் போய் போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. அப்பதான் ஒரு பெண்ணோட சடலம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்குன்னு போலீஸ் சொல்ல விட்டு அந்த சடலத்தை போய் நேராக பார்க்கும்போது தெரியுது அது அனிட்டாவோட சடலம்னு. அனிட்டாவோட கொலைகாரங்களை பற்றி யாருக்காவது எந்த தகவல் கிடைச்சா அவங்களுக்கு ஐம்பதாயிரம் ஆஸ்திரேலியன் டாலர் பரிசு தரேன்னு சொல்லிட்டு பரிசு தொகையை அறிவிச்சு போலீஸ் இந்த கொலைகாரங்களை தேட ஆரம்பிக்கிறாங்க. இந்த மீன் டைம் அனிட்டாவோட பிரேத பரிசோதனை அறிக்கை கொஞ்சம் பப்ளிக்ல லீக் ஆக ஆரம்பிக்குது. ஈவன் ஒரு நியூஸ் ரிப்போர்ட்டர் அதை பத்தி டிவிலே டீட்டெயிலாக சொல்லும் போது ஆஸ்திரேலியா மக்கள் கிட்ட இது ஒரு மிகப்பெரிய கிளர்ச்சியை உண்டு பண்ணுது.
ஒரு நர்ஸை இவ்வளவு கொடூரமா பாலியல் வன்கொடுமை பண்ணிட்டு போயிருக்காங்க, அவங்கள பிடிச்சி தூக்கில் போடணும் அப்படிங்கிற மாதிரி மக்கள்கிட்ட ஒரு கிளர்ச்சி உண்டாகப்பட்டு கூடிய விரைவில் இந்த கொலைகாரங்களை பிடிக்கணும் அப்படிங்கிற உத்வேகத்தோட போலீஸ் ஒர்க் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. போலீஸ் பொதுமக்கள் உதவியை நாடி போகும்போது ஃபைனலா இந்த கேஸ்ல ஒரு பிரேக் த்ரூ கிடைக்குது. ஒயிட் கலர்ல ஒரு காரை திருடிட்டு போன நபர்கள் தான் அனிதா கிட்ட தவறா நடந்திருக்காங்க அப்படிங்கிறத இந்த இன்சிடென்ட்டை நேராக பார்த்த ஒரு ஐ விட்னஸ் சொன்னதுனால இந்த மாதிரி ஒயிட் கலர் காரை யாரையாவது எங்கேயாவது பார்த்தீங்கன்னா சொல்லுங்கன்னு சொல்லும்போது திருடப்பட்ட இந்த ஒயிட் கலர் காரை பற்றி பொதுமக்கள்கிட்ட இருந்து போலீஸ்க்கு ஒரு டிப் வருது. இப்போ போலீஸ் அந்த ஒயிட் கலர் காரை கண்டுபிடிக்கிறாங்க. இதுல இருந்தா அனிதாவை கடத்திட்டு போயிருக்காங்க அப்படிங்கிறது தெரியுது. இந்த காரை கடத்திட்டு போன நபர்கள் யாருன்னு கண்டுபிடிச்சா அனிதாவை கொலை பண்ண கொலைகாரங்களை கண்டுபிடிக்கணும் போலீஸ் வலை வீசி தேடும் போது ஃபைனலா அந்த ஒயிட் கலர் காரை கடத்திட்டு போன ரெண்டு பேரை கண்டுபிடிக்கிறாங்க. அப்போ அவங்க கூட இந்த மூணு கூட்டாளிகளை பத்தியும் போலீஸுக்கு தெரிய வருது. ஸோ இப்போ இந்த கிரைம்ல இன்வால்வ் ஆன அந்த அஞ்சு நபர்கள் யாருங்கிற தகவல் போலீஸுக்கு தெரிய வருது. இந்த அஞ்சு பேர்ல முதன்மை குற்றவாளியா கருதப்படுற ஜான் டிராவர் அப்படிங்கிற ஒரு சின்ன பையன், அவனுக்கு பதினெட்டு வயசு ஆகுது. அவனை பத்தி போலீஸ் பேக்ரவுண்ட் செக் பண்ணி பார்க்கும்போது இவனோட அம்மா அப்பா இவன் பிறக்கும் போது டீனேஜரா இருந்திருக்காங்க. கடைசி வரைக்கும் திருமணம் பண்ணிக்கல. மொத்தம் அவங்களுக்கு எட்டு குழந்தைகள் இருக்கு. அதுல இவன் தான் முதல் பையனா பிறந்திருக்கான். தன்னோட பத்து வயசுலயே ஸ்கூல் படிப்பை நிறுத்திக்கிட்டு சின்ன சின்ன குற்றங்களை ஈடுபட்டதுனால சிறுவர் சீர்திருத்த பள்ளிக்கு போயிட்டு திரும்பவும் வெளியில வந்திருக்கான். வந்தவன் தொடர்ந்து திருட்டு குற்றங்களை ஈடுபட ஆரம்பிச்சிருக்கான். தன்னோட குடும்பம் வறுமையில வாடும்போது சாப்பாட்டுக்கு வேணுங்கிறதுக்காக நிறைய பன்றி பண்ணைகளை போயிட்டு பன்றியை திருடிட்டு வருது, மாட்டு பண்ணைகளை போயிட்டு மாடுகளை திருடிட்டு வருது. இப்படிங்கிற மாதிரி அனிமல்ஸை திருடிட்டு வந்து அந்த அனிமல்ஸை கழுத்தை கட் பண்ணி அதை துண்டு துண்டா வெட்டுறதை இவன் ரொம்ப நாளாவே என்ஜாய் பண்ணிட்டு இருந்திருக்கான். இது வரைக்கும் இந்த மாதிரி அனிமல்ஸையே ஹராஸ் பண்ணிட்டு இருந்தவன் அடுத்து பெண்களை டார்கெட் பண்ண ஆரம்பிக்கிறான். நிறைய பெண்கள் கிட்ட பாலியல் வன்கொடுமை பண்ண ஆரம்பிக்கிறான். பெண்கள் மட்டுமல்ல, ஆண்கள் கிட்டையும் இதே மாதிரி பாலியல் வன்கொடுமை பண்ண ஆரம்பிக்கிறான். இதுக்காக பல முறை ஜெயிலுக்கு போயிட்டு உடனே பரோல்ல வெளில வந்திருக்கான். கடைசியா ஒரு பெண்ணை கடத்திட்டு போயிட்டு அந்த பெண்கிட்ட தவறா நடந்த குற்றத்துக்காக போலீஸ் இவனை தேடிட்டு இருந்திருக்காங்க. அந்த பெண் போய் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணும்போது அவனோட உடம்புல பல இடங்கள்ல பச்சை குத்திருக்காங்கிற முக்கியமான தடயத்தை சொல்லும்போது ஏற்கனவே இந்த மாதிரி ஜான் டிராவர் அப்படிங்கிற ஒரு குற்றவாளி இருக்கான், இந்த டேட்டூ எல்லாமே அவனோட உடம்புல மேட்ச் ஆகிறதுனால ஏற்கனவே பல வழக்குல இந்த பதினெட்டு வயசு குற்றவாளியை போலீஸ் தேடிட்டு இருந்திருக்காங்க. இந்த குற்றத்துல ரெண்டாவது மிக முக்கியமான குற்றவாளியா கருதப்படுறது மைக்கேல் மர்டாக் அப்படிங்கிற இன்னொரு பதினெட்டு வயசு பையன். ஜான் ட்ரெவர் மாதிரி தான் இவனும் சின்ன வயசுலேருந்தே பத்து வயசுலேருந்தே பல குற்றங்களில் ஈடுபட்டு இவனும் ஜெயிலுக்கு போயிட்டு வந்திருக்கான். ஜெயில தான் இந்த ஜானும் இந்த மைக்கேலும் மீட் பண்ணியிருக்காங்க.
ரெண்டு பேரும் பயங்கர திக் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டாங்க. எப்போ இந்த சிறுவர் சீர்திருத்த பள்ளியிலேருந்து வெளியில வந்தாங்களோ அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ஒன்னாவே சேர்ந்து வாழ்ற மாதிரி கூட ஒரு ரூமர் இருந்துட்டு இருக்கு. அதாவது ஓரின சேர்க்கையில் இவங்க ரெண்டு பேத்துக்குமே இன்வால்மெண்ட் இருக்கு. அதே டயத்தில் சேர்ந்து பல பெண்களையும் பாலியல் வன்கொடுமை பண்றதுலையும் இவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு. ஒட்டுமொத்தத்தில் இவங்க ரெண்டு பேரும் ஜெயிலில் மீட் பண்ணி வெளியில வந்து ரெண்டு பேரும் சேர்ந்துமே பல குற்றங்களில் ஈடுபட்டு இருந்திருக்காங்க. இவங்களை தவிர இந்த கும்பல இருக்க இன்னொரு மூணு பேர் யாருன்னா அந்த மூணு பேருமே சகோதரர்கள் மர்ஃபி பிரதர்ஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. மைக்கேல் மர்ஃபி அப்படிங்கிற முப்பத்தி மூணு வயசு நபர், அதுக்கப்புறம் லெஸ் மர்ஃபி அப்படிங்கிற பதினெட்டு வயசு பையன், அதுக்கப்புறம் கேரி மர்ஃபிங்கிற இருபத்தெட்டு வயசு நபர். இந்த மர்ஃபி பிரதர்ஸை பொறுத்த வரைக்கும் இவங்க அவ்வளவு பெண்கள் கிட்ட தவறா நடந்த குற்றத்திலேயோ வழிப்பறி கொள்ளையிலோ ஈடுபட்டதில்ல. பட் இவங்களோட எக்ஸ்பர்ட்டான திருட்டு குற்றம் என்ன அப்படின்னா காரை திருடுறதான். இவங்களோட முழு தொழிலுமே காரை திருடுறதா தான் இருந்துட்டு இருக்கு. இந்த அஞ்சு பேரும் எங்க மீட் பண்றாங்க அப்படின்னா ஜெயிலில் இருக்கும்போது நல்ல ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டு வெளியில வந்தும் இவங்க குற்றங்களை தொடர்ந்துட்டு இருக்காங்க. பிப்ரவரி மாசம் இருபத்தி ரெண்டாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் வருஷம் ஒரு பாலடைஞ்ச வீட்டை போலீஸ் போய் செக் பண்ணி பார்க்கும்போது அந்த வீட்டுக்குள்ள ட்ரெவர் அண்ட் மைக்கேல் ரெண்டு பேருமே கண்டுபிடிக்கிறாங்க. ஜான் ட்ரெவர் அண்ட் மைக்கேல் ரெண்டு பேருமே ஒரே பெட்ல இருந்திருக்காங்க. அவங்க ஏற்கனவே ஓரினை சேர்க்கை பண்ற தம்பதிகள்ங்கிறதுனால போலீஸ் அந்த ரெண்டு பேர்த்தையும் அப்படியே பிடிச்சு கூட்டிட்டு வராங்க. அவங்களும் என்ன சொல்றாங்க, மர்ஃபி பிரதர்ஸ் எங்களோட சேர்ந்து பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களையும் கூட்டு வர்றதுனால மற்ற மூணு பேரையும் போலீஸ் அரெஸ்ட் பண்றாங்க. பட் இந்த கொலையை பொறுத்த வரைக்கும் இதுல முதன்மை குற்றவாளியாக கருதப்படுறது John Trevor and Michael Murdaugh அப்படிங்கிற ரெண்டு பேரும் தான். இப்போ இந்த அஞ்சு பேரும் சேர்ந்து தான் அந்த ஒயிட் கலர் கார்ல இருந்திருக்காங்க அப்படிங்கிறது போலீஸ்க்கு தெரிய வர்றதுனால என்ன நடந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி போலீஸ் ஒரு டைம் லைன் ஒர்க் பண்றாங்க. இந்த ஜான் ட்ரெவர் என்ன பண்ணியிருக்கான், இந்த ஒயிட் கலர் காரை ஒரு வாரத்துக்கு மேலே திருடிட்டு வந்திருக்கான். அப்போ தன்னோட கூட்டாளிகள் இந்த அஞ்சு பேர்கிட்ட சொல்லிட்டு நம்ம ஏன் ஜாலியாக ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டே ஒரு ரைடு போகலான்னு சொல்லும்போது நைட்டு அந்த காரை எடுத்துட்டு ரைடிங் வந்திருக்காங்க. அப்போ இந்த காரில் பெட்ரோல் தீந்து போகிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனால சரி ஓகே இங்கே எவனாவது போவான், அவன்கிட்ட வழிப்பறி கொள்ளை பண்ணி நம்ம காருக்கு ஃபியூவல் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க தேடிட்டு வரும்போதான் அந்த பக்கம் இந்த நர்ஸ் அனிட்டா தனியாக நடந்து வந்துட்டு இருக்காங்க. கையில் ஒரு ஹேண்ட்பேக் மாட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. சரி இந்த நர்ஸு கையில் ஏதாவது ஒரு பர்ஸில் பணம் இருக்கும், அதை எடுத்து நம்ம ஃபியூவல் போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு தான் ஃபர்ஸ்ட் பணத்தை கொள்ளையடிக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் இவங்களை அப்ரோச் பண்ணியிருக்காங்க. பட் எப்போ இந்த நர்ஸை பக்கத்தில் பார்த்தாங்களோ அப்போவே அந்த ஜான் ட்ரெவர்ங்கிற பதினெட்டு வயசு பையன் சொல்லியிருக்கான், எனக்கு பணம் மட்டும் போதாது, இந்த நர்ஸும் எனக்கு வேணும் அப்படின்னு சொன்னதுனால தான் கதவை திறந்து அந்த நர்ஸை அப்படியே உள்ள தூக்கி போட்டு இவ்வளவு பாலியல் வன்கொடுமை பண்ணி அவங்க கிட்ட பணத்தை திருடி அதுலேயே காருக்கு பெட்ரோல் போட்டு ஃபைனலாக அவங்க கிட்ட பாலியல் வன்கொடுமையை முடிச்சதுக்கு அப்புறம் இந்த பதினெட்டு வயசு பையன் ஜான் ட்ரெவர் தான் கத்தியை வச்சு அந்த அனிட்டாங்கிற நர்ஸோட கழுத்தை அறுத்து கொலை பண்ணியிருக்கான். அனிட்டாவை கொலை பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் இந்த ஜான் ட்ரெவர் உடம்புல ஃபுல்லா எங்க பார்த்தாலும் ரத்தமா இருக்கு. நேரா வீட்டுக்கு போயிருக்கா. அப்போ அவங்க அம்மா கேட்டிருக்காங்க, என்னடா உடம்புல இவ்வளவு ரத்தமா இருக்கு எனக்கு? இல்ல இல்ல நாங்க கார்ல இருந்து இறங்கி வரும்போது ஒரு டாக் எங்களை கடிக்க வந்துச்சு, அந்த டாக்கை தான் நான் கத்தியால குத்துனேன் அப்படின்னு சொல்லிட்டு எப்படியோ சமாளிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த கிரைம் எதுவுமே நடக்காத மாதிரி அஞ்சு பேரும் வழக்கம் போல தன்னோட குற்றங்கள் எல்லாத்தையும் தொடர்ந்துட்டு இருக்காங்க.
இப்போ அனிட்டாவை இவங்க தான் கொலை பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிற போலீஸ் விசாரணையை ஆரம்பிக்கும் போது இந்த ஜான் ட்ரெவர் தெளிவாக சொல்லிடுறான், இந்த குற்றத்தில் மிகப்பெரிய பங்கு எனக்கும் மைக்கேல் மர்டாக்கும் தான் இருக்கு. அந்த மர்ஃபி பிரதர்ஸ் சும்மா கூட தான் இருந்தாங்க, நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் மேக்சிமம் இந்த கிரைமை பண்ணோம் அப்படின்னு இவன் சொன்னா கூட, பட் போலீஸுக்கு நல்லாவே தெரியுது இந்த அஞ்சு பேரும் அனிட்டா கிட்ட பாலியல் வன்கொடுமை பண்ணியிருக்காங்கன்னு. என்னதான் ஜான் ட்ரெவர் இந்த கிரைமுக்கு ஃபுல் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிட்டா கூட அனிட்டாங்கிற பெண்ணை கடத்திட்டு போயிட்டு இவ்வளவு பாலியல் வன்கொடுமை பண்ணி கொடூரமாக கொலை பண்ண குற்றத்துக்காக இந்த அஞ்சு பேரும் குற்றவாளிங்கிற மாதிரி ஆஸ்திரேலியா நீதிமன்றத்தில் உறுதி செய்யப்பட்டு இவங்களுக்கு பரோல்ல வெளிவர முடியாத மாதிரி ஆயுள் தண்டனை கொடுக்குறாங்க. அமெரிக்காலாம் பரோல்ல ரிலீஸ் ஆக முடியாது அப்படின்னா அவனுக்கு பரோல எலிஜிபிள் கிடையாது. இதே மாதிரி தான் ஆஸ்திரேலியா என்ன சொல்லுவாங்கன்னா நெவர் டு பி ரிலீஸ்ட் அப்படிம்பாங்க. தீர்ப்புல நெவர் டு பி ரிலீஸ்ட் அப்படின்னு மென்ஷன் பண்ணிட்டா என்ன அர்த்தம் அப்படின்னா பத்து வருஷம் இல்லை, இருபது வருஷம் இல்லை, ஐம்பது வருஷம் இல்லை, எப்போவுமே அவன் எனக்கு பரோல் வேணும் அப்படின்னு அப்ளை பண்றதுக்கு கூட அவனுக்கு தகுதி இல்லைன்னு அர்த்தம். அதனால கடைசி வரைக்கும் இந்த அஞ்சு பேரும் சாகுற வரைக்கும் ஜெயில தான் இருக்கணும். இந்த அஞ்சு பேரும் தன்னோட ஆயுள் தண்டனையை ஜெயில அனுபவிச்சுட்டு இருக்கும்போது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் வருஷம் மைக்கேல் மர்ஃபி அப்படிங்கிற இந்த கூட்டாளிகளே வயசான அந்த நபர் அறுபத்தொன்பது வயசு இருக்கும்போது கேன்சர் வந்து ஜெயிலே இறந்து போயிட்டாரு. பட் மற்ற நாலு பேரும் இன்னுமே ஆஸ்திரேலியாவில் இருக்கிற மேக்சிமம் செக்யூரிட்டி பிரிசன்ல இருந்துட்டு இருக்காங்க. அனிதா கொலை செய்யப்பட்டப்போ அந்த கவ் அந்த மாட்டு பண்ணைக்கு பக்கத்திலே ஒரு மிகப்பெரிய பார்க் இருக்கு. அந்த பார்க்குக்கு இந்த அனிதா காபியோட நினைவா இவங்க பேரை வைக்கிறாங்க. அனிதா காபி ரிசர்வ் அப்படிங்கிற மாதிரி அதுக்கு ஒரு பேர் வைக்கிறாங்க. இந்த அனிட்டாவோட கேஸை படித்து பார்க்கும்போது என் மனசில் தோன்ற விஷயம் என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் இந்த அஞ்சு பேர் மேலேயும் நம்மளுக்கு கோபம் ஆட்டோமேட்டிக்காக வந்தால் கூட இந்த பெண் தனியாக வராமல் இருந்திருக்கலாம். ஒன்று அங்கே சிட்னிலே இருந்திருக்கலாம், இல்லை அவங்க அப்பாவை வர சொல்லிட்டு போயிருக்கலாம். இந்த பெண் எடுத்த ஒரு தவறான முடிவுனால அவங்க வாழ்க்கையை பறிபோயிருக்கு. இது எல்லாத்தையும் தாண்டி அவங்களோட இறுதி நிமிடங்கள் எப்படி இருந்திருக்கும், எப்படி ஒரு தனிமைப்படுத்தப்பட்டதா, வலி மிகுந்த வேதனை மிகுந்த நிமிடமாக இருந்திருக்கும் அப்படிங்கிறத கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியல. என்னோட வீடியோவை நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பண்றாங்க. ஐ மீன் நிறைய பேர் சொல்ல முடியாது, சில பேர் சொல்றீங்க வீடியோ ரொம்ப லென்த்தாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. I think இந்த வீடியோ கேஸ் இதோட முடிஞ்சு போச்சு. பட் இதுக்கப்புறம் தனியாக ட்ராவல் பண்ணுற பெண்கள், வேலைக்கு போயிட்டு வர்ற பெண்கள் என்ன மாதிரிலாம் பாதுகாப்பு முறையை பின்பற்றணும் அப்படிங்கிறத நான் நெட்டில் படித்து சில டிப்ஸ் எடுத்து வச்சுட்டு இருக்கேன். உங்களுக்கு இந்த மாதிரி டிப்ஸில் விருப்பம் இல்லைன்னா இந்த வீடியோவை நீங்கள் இங்கேயே கட் பண்ணிக்கலாம். ஸோ இனிமேல் நான் சொல்ல போகிறது மேபி சில பேருக்கு ரொம்ப உதவியாக இருக்கலாம். இந்த கேஸில் அனிதா பண்ண தப்பை தயவு செய்து எந்த பெண்களுமே பண்ணாதீங்க. தனியாக பகலில் கூட தனியாக போகிறது பிரச்சனை இல்லை, பட் லேட் நைட் தனியாக போகிறத மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணுங்கள். அப்படியே தனியாக போகிறீங்க அப்படின்னா, இல்லை ஒரு நீங்கள் ஆஃபீஸ்லேருந்து வரீங்க, இல்லை ஒரு ட்ரெயின்லேயோ ஃப்ளைட்லேயோ எங்கேருந்து வரும்போது பாதுகாப்பான நம்பத்தகுந்தமான ஒரு டாக்ஸியில் வாங்க. ஆஃபீஸ்லேருந்து வந்தீங்கன்னா மேக்ஸிமம் ஆஃபீஸில் தர டாக்ஸியை யூஸ் பண்ணுங்கள். Because late நைட்டில் நீங்கள் என்னதான் ஒரு கால் டாக்ஸியில் புக் பண்ணால் கூட அந்த டிரைவரும் அந்த டைமும் அந்த தனிமையும் அவனோட மைண்டை எப்படி வச்சிருக்குன்னு தெரியாது. பட் இந்த கேஸை பொறுத்த வரைக்கும், இந்த கேஸ் மட்டுமல்ல, நான் நிறைய கேஸில் படிச்சிருக்கேன். நைட்டு மட்டும் ஏன் இந்த குற்றங்கள் ரொம்ப அதிகமாக நடக்குது தனிமைப்படுத்தப்படுற பெண்களுக்கு அப்படின்னு எனக்கு தோணுதுன்னா, மேக்ஸிமம் ஒரு நார்மலாக போகிற பர்சன் இந்த மாதிரி குற்றங்களை பண்ணுறதுக்குரிய சான்சஸ் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கம்மி. எப்போ ஒருத்தன் போதையிலையோ இல்லை அவன் கஞ்சா மாதிரி ஒரு போதைப் பொருளை கன்சியூம் பண்ண ஆரம்பித்தானோ அப்போவே அவன் மைண்டு ரொம்ப சேஞ்ச் ஆக ஆரம்பிக்கிறோம். அவங்க என்ன பண்ணுறோன்னு அவங்களுக்கே தெரியாமல் போகிறது கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ நைன்டி பர்சன்டேஜ் ஆஃப் குற்றம் இந்த மாதிரி போதையில் தான் நடக்கிறதுனால நம்மளை நம்ம பாதுகாப்பாக வச்சுக்கிறதா நல்லது. சுற்றி ஆயிரம் பேர் தண்ணி அடிப்பான், போதை மருந்தில் வருவான், அதை பற்றி நம்ம கவலைப்பட தேவையில்லை. நம்மளை எப்படி நம்ம பாதுகாப்பாக எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிறத நம்ம கற்றுக்கணும். So maximum call taxi avoid பண்ணுறது நல்லது. ஆஃபீஸில் தர்ற கேபில் வாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி தனிமையாக ட்ராவல் பண்ணுறதை அவாய்ட் பண்ணிவிட்டு கூட வேலை பார்க்குற ஒரு கோ ஒர்க்கர்ஸோ இல்லை சகோதரர் சகோதரிய கணவன் மேக்ஸிமம் யார் கூடயாவது லேட் நைட்டில் தனியாக வராமல் ட்ராவல் பண்ணுறதா அட்வைசபிள் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. இதையும் தாண்டி சில பெண்களுக்கு ஆப்ஷன் இருக்காது, தனியாக வர்ற மாதிரி சூழ்நிலை இருக்கும். அப்போ உங்களை பாதுகாப்புக்கிறதுக்கு சில பாதுகாப்பான விஷயங்களை உங்கள் ஹேண்ட்பேக்கில் வச்சுக்கோங்க. பெப்பர் ஃப்ரைன்னு சொல்லுவாங்க. யாராவது உங்ககிட்ட வம்பு பண்ண வந்தாங்கன்னா ஜஸ்ட் அதை எடுத்து அவங்க கண்ணில் அடிச்சு விட்டாலே முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் உங்கள் பாதுகாப்புக்கு சின்ன சின்ன நைஃப், சின்ன கத்தி இருக்கும், அப்படி ஃபோல்ட் பண்ணி வச்சுக்கலாம். அந்த மாதிரி கத்தியை வச்சுக்கலாம். அது உங்களை பாதுகாப்புறதுக்கு மிகவும் உதவியாக இருக்கும். அதுக்கப்புறம் இன்கேஸ் ஒரு எமர்ஜென்சி அப்படின்னா நம்ம அப்போ போய் ஃபோன் நம்பரை தேடி நம்ம யாருக்காவது கால் பண்ண முடியாது. ஸோ இன்கேஸ் இப்போ எனக்கு ஏதோ ஒரு பிரச்சனை வருதுன்னா நான் யாருக்கு டயல் பண்ணணும் அப்படிங்கிற நம்பரை ஏற்கனவே டயல் பண்ணி ரீசன்ட் டயலில் வச்சுக்கிட்டிங்கன்னா ஈஸியாக ஜஸ்ட் ஒன் கிளிக்கில் நீங்கள் கால் பண்ணி உதவி கேட்க முடியும். அதை எல்லாத்தையும் தாண்டி இன்கேஸ் நீங்கள் தனியாக வர்றீங்க அப்படின்னா நீங்கள் எங்கே கிளம்பி எங்கே வந்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிற தகவலை ஜிபிஎஸ் டேட்டாவை இப்போ ஈஸியாக எவ்வளவோ டெக்னாலஜி வழியாக உங்கள் குடும்ப உறவுகள்கிட்ட நீங்கள் ஷேர் பண்ணிக்க முடியும். ஏன் வாட்ஸ்அப்பில் உங்களோட லைவ் லொக்கேஷனே ஷேர் பண்ண முடியும். அந்த மாதிரி ஷேர் பண்ணிக்கிட்டீங்கன்னா இன்கேஸ் நான் நீங்கள் ஒரு ஆபத்தில் இருந்தால் கூட நாளைக்கு உங்களை யாராவது ஒருத்தவங்க சீக்கிரமாக வந்து உங்களை காப்பாற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ இந்த கேஸில் அனிட்டாவோட கேஸில் எடுத்துக்கோங்க, நைன்டீன் எயிட்டி சிக்ஸில் நடந்தது. ஈவன் அப்போ செல்ஃபோனே கிடையாது. பட் இப்போ இருக்க லேட்டஸ்ட் டெக்னாலஜியை வச்சு கண்டிப்பாக பெண்கள் அவங்களை பாதுகாத்துக்க முடியும். இது எல்லாத்தையும் தாண்டி நான் கடத்தப்படுற பெண்கள் குழந்தைகள் சம்மந்தமாக ஒரே டிப்ஸ், நான் மெயினான டிப்ஸ் என்ன சொல்கிறேன்னா, யாராவது உங்களை கடத்த வர்றாங்கன்னா அவங்க மிரட்டுறாங்க அப்படின்னு பயந்துட்டு உடனே கூட போயிடக்கூடாது. கத்தி உதவி கேட்டால் மட்டும்தான் சுற்றி இருக்கிற யாராவது ஒருத்தர் உங்களை காப்பாற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ தான் பேட்ரோலில் நிறைய போலீஸ் வந்துட்டு இருக்காங்க. இன்கேஸ் நீங்கள் கத்தி உங்கள் உடம்புல எவ்வளவு எனர்ஜி இருக்கோ கத்தி கூப்பிட்டீங்கன்னா மேபி யாராவது ஒருத்தருக்கு கேட்டு உங்கள் உயிரை காப்பாற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தமிழில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, வருமுன் காப்பது நலம் அப்படின்ட்டு. ஓகே, இது நான் சொன்ன டிப்ஸ் எல்லாமே நீங்கள் போய் யார்கிட்ட மாட்டிக்கிட்டீங்கன்னா உங்களை கடத்த போகிறாங்க, உங்கள் ஆபத்தில் இருக்கும் உங்களை காப்பாற்றுறதுக்கு. பட் வருமுன் காப்பதுங்கிற மாதிரி மேக்ஸிமம் என்னை பொறுத்த வரைக்கும் தனியாக ட்ராவல் பண்ணுறத, அதுவும் நைட்டு ட்ராவல் பண்ணுறத அவாய்ட் பண்ணுறது பெஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. இந்த அனிட்டாவோட கேஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்தை மறக்காமல் இந்த வீடியோவில் பதிவு பண்ணுங்கள். இந்த மாதிரி அனதர் கேஸில் உங்களை சந்திக்கிறேன். Till then, bye.